நாம் இங்கே பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, கீழே டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, மேலே வந்து ஒரு கம்பெனி. இந்த கட்டடம் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணக்கம்பாளையத்தில் வந்து பாலாஜி நகருக்கு அடுத்து உள்ள ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்து 2.75 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. பெரிய ஹாலு, டபுள் பெட்ரூம், 2 பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பெரிய கார் நிப்பாட்டலாம், போர் இருக்குது, 3 பேஸ் லைன் இருக்குது, சிங்கிள் பீஸ் லைன் இருக்குது. கீழே வந்து டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, மேலே வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்கிற வீடுங்க. கம்பெனி அவங்களே ரன் பண்ணுறாங்க. இந்த வீடு இப்போ வந்து விலைக்கு வந்திருக்குங்க. கட்டி வந்து ஒரு 2 வருஷம்தான் இருக்கும். இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. விலை வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வரும்போது குறைய கூட வாய்ப்புகள் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. மேலே வந்து சீட்டு போட்ட கம்பெனி, அந்த கம்பெனி கட்டிடம் தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. உள்ளே வந்து ஒரு பவுடர் மிஷின் போட்டு தைக்கிறாங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு இது போன்ற வீடு வேணும், அதாவது கம்பெனி வச்சுருக்கலாம், அவங்க ஒரு வீட்டில் இருந்துட்டு கம்பெனி ரன் பண்ணணும் அப்படின்னா அருமையான ஒரு வீடாக இருக்குது. அல்லது வாடகை வருவது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமாகவும் இது இருக்குது.